நீலகிரி மாவட்டத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும்பொழுது பலர் மண்ணில் சிக்கி உயிரிழந்து வரும் நிலையில் குன்னூரில் பல்வேறு பகுதிகளில் விதிகளை மீறி மண் அகற்றி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதில் குறிப்பாக நிலச்சரிவு பகுதிகள் மட்டுமல்லாமல் பிற பகுதிகளிலும் பாறைகள் உடைக்கவும் மண் அகற்றவும் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கவும் தடை அமலில் உள்ளது. இருந்தபோதிலும் நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ள நிலையில் கட்டுமான பணியின் பொழுது மண்ணில் புதைந்து பலரும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு குன்னூர் ராணுவ பகுதியில் கட்டிடப் பணியின் பொழுது மண் சரிவு ஏற்பட்டு தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த பணிகள் மேற்கொண்ட இருவர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில் குன்னூர் பகுதிகளில் தற்பொழுது மீண்டும் மண் அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அவ்வப்பொழுது பெய்யும் மழையால் மண் சரிவும் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. எனினும் விதிமுறைகளை மீறி ராஜாஜி நகர், மேல்கடை வீதி, புரூக்லாண்ட் அரசு மருத்துவமனை அருகில் காட்டேரி மற்றும் பால்காரலைன் பகுதிகளில் தற்பொழுது மண்களை அகற்றி கட்டிடங்கள் கட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இவற்றின் மீது வருவாய்த்துறையினர், நகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனமாக உள்ளனர். உயிரிழப்பு ஏற்பட்டால் மட்டுமே அங்கு வந்து ஆய்வு செய்யும் இந்த அதிகாரிகள் ஒப்பந்ததாரர்கள் மீது மட்டுமே வழக்கு பதிவு செய்து பணிகளை நிறுத்திச் செல்கின்றனர். ஆனால் இந்த அதிகாரிகள் விதிமீறி செயல்படும் பணிகளை தடுத்து நிறுத்தாதது ஏன் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
ஒரு நிமிஷம்.
ஆட்டோ.